சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஒன்பது தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் பதினைந்து வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் பதினாலாம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு மேல் அவரும் வந்து துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் ஆறு தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் வந்து கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த ஒன்பது கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க உள்ள உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் ஒரு ஏறுமுகமான மாதமாக அமைகிறது. உங்களுடைய ஸ்தானத்திற்கு சூரிய பகவான் வந்து அடையவிருக்கின்றார் பதினெட்டாம் தேதியிலேருந்து இந்த மாசத்துல. இந்த அமைப்பு அப்படிங்கிறது வெகு நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் அல்லது நீங்கள் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பணி. உங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதி யூகம் கொண்டவர்கள். ஒரு செயல், எந்த செயல் செய்தாலும் அந்த செயலினுடைய எதிர்கால சிந்தனை எப்படி இருக்குன்னு அவங்களுடைய கணக்கு மிக கச்சிதமாக இருக்கும் துளாராசிக்காரங்க. அதனால தான் எந்த ஒரு செயல்லையுமே ஒரு ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு தொலைநோக்குடன் செய்யக்கூடிய விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து துலா ராசிக்காரங்களுடைய பங்களிப்பு அந்த நிறுவனத்தில் இருக்கும். அது மாதிரி இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலே சூரியன் வந்து அமரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால வெகு நாட்களாக இருக்கக்கூடிய பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அல்லது வந்து ஒரு பணி செய்தால் உங்களுக்கு ஒரு உயர்வு ஏற்படும், ஆனால் அதை செய்ய முடியாமலே தட்டி போய் கொண்டிருக்கிறது.
அப்படி இருந்ததுன்னா அவைகளையெல்லாம் செய்து முடிப்பீங்க. வெகு நாட்களாக உங்களால் கிளியர் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருக்காங்க, இந்த படிப்பை எப்போ தான் முடிப்பேன், ஏதோ அரியர் விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்துங்க. படிப்பில் நல்லா ஆர்வத்துடன் செயல்படுங்க. அந்த பேப்பரை கிளியர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா ஜென்மஸ்தானத்திற்கு சூரிய பகவான், அதுவும் துலா ராசிக்கு பதினோராம் அதிபதி ஜென்மஸ்தானத்திலே வருகிறார். அதில் ஒரு பக்கம் நீச்சம் அடைகிறார், அது ஒரு பக்கம் இருந்தாலும் துலா ராசிக்கு சூரிய பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வருவது சிறப்பு. அப்புறம் அரசாங்கம் வேலை செய்பவங்க, அரசாங்கத்திலே ஒரு பகுதி நேரமாக டெண்டர் எடுத்து வேலை செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்க, அல்லது வந்து வந்து ஒரு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஏன்னா சூரியன் ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறதுனால நல்ல பதவி உயர்வுகள், அதே மாதிரி சம்பள உயர்வுகள், புதிய வகையான உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான், அவர் வந்து ஒன்பதாம் பாவத்தில் போகிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல அன்பு ஏற்படும். குறிப்பாக வந்து வெளியூர் பிரயாணம், அதாவது வெளிநாடு, இது மாதிரி ஏதாவது ஒரு இன்ப சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகுகின்றது. அதே மாதிரி பத்தாம் இடத்திற்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் பயிற்சியாகிறார். அதனால் இந்த மாதம் வந்து கல்யாணமாகாமல் இருப்பவங்களுக்கு கல்யாணம் கூடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் பகவான் இரண்டு ஏழுக்கு உடையவர். அவர் வந்து ஒன்பதாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்திற்கு இந்த மாதத்தில் பயிற்சி அடைவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் கல்யாணம் வெகு நாட்களாக பார்த்துட்டு இருக்கோங்க துளராசிக்காரங்க. ஆனால் கல்யாணம் ஆகாமலே தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. எப்போ தாங்க கல்யாணம் நடக்கும், எப்போ தான் ஒரு குரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாணமும் நல்லபடியாக கைகூடும். குரு பகவானினுடைய அனுகிரகம் வக்ரத்திலே இருக்கிறதுனால ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் அடைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அப்படியான ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் யோக பலன்கள், திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம். அதனால் வந்து இந்த மாதத்தை நல்லா ஒரு ஒரு முக்கியமாக ஒரு கல்யாண மண்டபத்தில் இந்த எல்லாத்தையும் நீங்கள் புக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க திருமணம் நடக்கும். நல்ல ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தில் நல்லா ஹல்ல ஹலோலமான ஒரு திருமணம் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அப்புறம் வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்துல போகிறார். ராகு பகவான் குருவாக மாறுகிறார். கேது பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருப்பவர் புதனாக மாறுகிறார். அந்த புத பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். நாலாம் தேதியிலேருந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். அப்புறம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு போகிறார். அதனால் பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில் போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது செலவுகள் குறையும். ரொம்ப நாளாக துளராசிக்காரங்களுக்கு என்ன வரும்னா செலவு பிரச்சனை அதிகமாக உள்ளது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவாகட்டும், ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாயாக ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகட்டும் கொஞ்சம் செலவுகளை அதிகமாக கொடுக்கிறார். அதனால் செலவு குறைவதற்கு வாய்ப்பு இந்த காலத்தில் இந்த மாதத்தில் புத பகவான் ஏற்பாடு செய்கிறார். அதனால் செலவு குறையுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய தேவையற்ற செலவுகள் உங்களுக்கே தெரியுது, இந்த செலவுலாம் வேஸ்ட்டு, ஆடம்பர செலவாக வெட்டி செலவாக போயிட்டுருக்கு, கௌரவ செலவாக போயிட்டுருக்கேன்னா கூட இந்த மாதத்துலேருந்து செலவுகள் நிவர்த்தியாகும், செலவுகள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். அந்த செலவுகள் அத்துணையும் உங்களுக்கு எதிர்காலத்தினுடைய நல்ல சுப செலவுகளாக அமையும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு. அதனால புத பகவானுடைய சஞ்சாரம் செலவுகள் குறையக்கூடிய அமைப்பை உருவாக்கி தருகிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முதல்ல இந்த மாதத்தில் ஆட்சி பலத்துடன் உங்களுடைய சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினாலாம் தேதிக்கு மேல்தான் அவர் வந்து இரண்டாம் பாவத்திற்கு சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அவர் சுக்கிர பயிற்சி இரண்டுக்கு போகுது. அப்போது அஷ்டமஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், அவர் இரண்டாம் பாவத்திலே செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேச்சிற்கு நல்ல மரியாதை கிடைப்பதாக இருந்தாலும் சரி, நிதி நிறுவனங்கள் செய்யக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் இந்த மாதிரி துறையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சாப்பாட்டு துறை, உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், மருத்துவத்துறை, இயந்திர உபகரணங்களை கையாளக்கூடிய துறை, அதே மாதிரி சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் கேளிக்கை சம்பந்தப்பட்டவர், சினிமா சம்பந்தப்பட்டவர், இந்த மாதிரி துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஆறு அதி உன்னதமான நல்ல லாபங்கள் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உருவாகுகின்றது. அப்புறம் இந்த மாதத்தில் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறார். இது ஒரு நல்ல பலன். அதனால் வந்து துலா ராசிக்காரங்க குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமையிலே செய்ய வேண்டும். அவங்களுக்கு நெய் தீபம், நல்ல பசுவினுடைய நெய்யை கொண்டு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் அதிகமாக பெறுவீர்கள். சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம், அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது NextGen Astro அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.